வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ ஓபிஎஸ் ஒரு சுயநலவாதி, அவர் வந்து விசுவாசமாக இருந்ததே இல்லைன்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி கொந்தளிச்சிருக்காரு. ஆக்சுவலாக காலையில போட வேண்டிய நியூஸு நம்ம அந்த ப்ராட்பேண்ட் ஒர்க் பண்ணாதனால நிறைய விஷயங்கள் பண்ண முடியல. பட் அதற்காக நான் லேட்டாக தான் போடுறேன். இருந்தாலும் உங்களுடைய ஆதரவு கருதி நிறைய விஷயங்கள் நம்ம பேசுவோம். ஸோ அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலில் லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஸோ ஓபிஎஸ்ஐ வந்து சுயநலவாதின்னு அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஏன் சொல்கிறாரு அப்படின்னா, அவ- அவருக்கான அந்த அதாவது நிறைய இதை சொல்றாரு. அதாவது ஓபிஎஸ் ஒன்னா இருக்கும்போது நாங்கள் நிறைய விஷயங்களை பண்ணியிருக்கோம், ஆனால் இவர் வந்து ஆரம்பத்துல இருந்தே வந்து இதா இருந்தது கிடையாது, என்ன சொல்றது, ஒரு ஒற்றுமையா இருந்தது கிடையாது. ஏன் ஜெயலலிதா அவர்கள் வந்து சேவல் சின்னத்துல நிற்கும் போது வெந்நீர் ஆடை நிர்மலா வந்து நின்னாங்க போடி நாயக்கனூர்ல. அவர்களுக்கு எதிராக, ஜெயலலிதா அவர்களுக்கு எதிராக வேலை செஞ்சவர் இவரு, அந்த டீம்ல இருந்தார் அவரு. இவர் வந்து இன்னைக்கு நம்ம கிட்ட பேசுறாரு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதே போல ஜெயலலிதா அவர்களோட மர்ம மரணத்துல மர்மம் இருக்குன்னு சொல்லி ஒரு பெரிய பிரச்சனையை கிளப்பினவரும் இவர் தான். இவர் இதை மட்டுமா செஞ்சாரு, ஏகப்பட்ட விஷயங்களை பண்ணியிருக்காரு. சசிகலா அவர்களுக்கு எதிராகவும் பண்ணியிருக்காரு. அவர் யாருக்கு எதிராக கம்ப்ளைண்ட் கொடுத்தாரு அப்படிங்கிறது உலகறிஞ்ச ரகசியம். இவர் வந்து இன்னைக்கு பேச வந்துட்டாரு அப்படின்னு சொல்லி அவரை பற்றி சொல்றாரு. அதே போல இன்னும் சில விஷயங்கள், ஓபிஎஸோட மகன் எம்பியா போட்டியிட்டார் தேனியில. அவர் அங்க மட்டும்தான் வேலை செஞ்சார், வேற எங்கேயுமே வேலை செய்யல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல. அதனால பையனை மட்டும் ஜெயிக்க வச்சா போதுமா, அதிமுக தொண்டர்களை ஜெயிக்க வைக்க வேண்டாமா அப்படின்னு சொல்லி கொதிக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. அதே போல இவர்கள் ஆஹ் தினகரனையும் சசிகலாவையும் அவ்வளவு எதிராக பேசின ஒரு நபர் திரும்ப அவங்களோட போய் சேரணும்னு நினைக்கிறாரு, ஒன்னா சேரணும்னு நினைக்கிறாரு அப்படின்னு சொல்லி பயங்கரமா பேசிட்டு இருக்காரு. இப்ப தினகரன் கட்சியில இருந்து கூட இவர் அதிமுக போய் ஒருத்தர் போய் சேர்ந்திருக்காரு. இதற்கு இதன் இதன் மூலமாக எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, எல்லாரும் நாங்க சேர்த்துப்போம், ஆனா தினகரனையும் ஓபிஎஸ்ஸையும் சசிகலாவையும் நாங்க சேர்த்துக்கொள்ளவே மாட்டோங்கிறாரு. அதுல குறிப்பா வந்து ஒரு எலெக்ஷன் நடக்குது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல. அவ்வளவு வேட்பாளர்கள் தென் மாநிலங்கள்ல நிறைய தோத்துட்டோம் நம்ம. கேட்டா இதுக்கு காரணம் நான் தான் சொல்றாரு ஓபிஎஸ். ஓபிஎஸ் தான் அங்க இருந்தாரு, ஏன் அவர் ஏன் அங்க பிரச்சாரத்தை ஒழுங்கா பண்ணல அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வைக்கிறாரு. ரெண்டாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் இரட்டலை சின்னம் வந்து ராமநாதபுரத்துல நிக்குது. அதுக்கு எதிராக ஒரு சுயேட்சை வேட்பாளர் போட்டிட்டு மூணு லட்சம் ஓட்டை வாங்குறாரு. அது ஓட்டு வாங்குறது கோபமா இருக்கு எடப்பாடிக்கு அப்படிங்கிற மாதிரிதான் இருந்துச்சு. ஏன்னா எடப்பாடிக்கு வந்து ஏங்க இப்ப நீங்க கட்சியை விட்டு அவரை நீக்கிட்டீங்க, அவர் சுயேட்சையா நின்னா எப்படி என்ன, இல்ல பிஜேபி சின்னத்துல நின்னா உங்களுக்கு என்ன, அவர் நின்னாரு, அதுதான் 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 நம்ம சொல்லணும் இல்லையா? ஸோ ஓபிஎஸ் அவர்களுக்கு அந்த கோபம் அப்படிங்கிறது ஓபிஎஸ் மீது எடப்பாடி பழனிசாமி இருந்து கொண்டே இருக்கிறது அப்படிங்கிறது மிகச்சிறந்த உதாரணம். அதே போல அவர் ஒரு சேரலவாதியா தாங்க கட்சியில இருந்திருக்காரு. நாங்க நான்கு ஆண்டுகளாக ஒன்னா இருந்தோம். அந்த ஒருங்கிணைப்பாளர் பதவியை எங்கள்கிட்ட ப்ரெஷர் கொடுத்து தான் அவர் வாங்கினாரு. அந்த பதினோரு எம்எல்ஏக்களை வச்சுட்டு அவர் கட்சி பதவி கேட்டாரு. இருந்தாலும் நான் கட்சியோட நலனுக்காக அவருக்கு வந்து அந்த ஒருங்கிணைப்பாளர் பதவியை கொடுத்தேன், துணை முதல்வர் கொடுத்தோம்.
அதே போல அவர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலில் மிகப்பெரிய அளவில் நாங்கள் எதிர்பார்த்தோம், பட் வர முடியல. ஆனாலும் எதிர்கட்சி தலைவருக்கு சண்டை போட்டார் என்கிட்ட, துணை எதிர்கட்சி தலைவர் பதவி ஏற்றுக்க மாட்டேன்னு ரொம்ப நாள் சண்டை போட்டாரு. ஸோ எல்லா பிரச்சனைகளையும் பார்த்தோம். பொதுக்குழு கூட்டி தான் அவர் வந்து கட்சியிலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறாரு. அவர் எப்படிங்க திருப்பி சேர்க்க முடியும்? பொதுக்குழு, அதாவது கட்சியில இருக்கிற தொண்டர்களே அவரை ஏத்துக்கல. அதனால ஓபிஎஸ்ஐ பற்றி பெருசா கவலைப்பட வேண்டாம், அவர் எப்பொழுதுமே எங்களுக்கு விசுவாசமாக இருந்ததே கிடையாது அப்படின்னு சொல்லி தாறுமாறாக பேசி கொண்டிருக்கிறார். பட் இன்று காலையில ஓபிஎஸ் அவர்கள் வந்து என்னை அதிமுகவில் சேர்க்கிறதுக்கு எடப்பாடி யாருங்க, இவருக்கு இதுக்கு என்ன சம்மந்தம், நான் வந்து அதிமுகவில் சேருவதற்கு எந்த தியாகத்தையும் செய்ய தயாராக இருக்குன்னு சொன்னேன், ஆனா யார்கிட்டையும் நான் அதிமுகவில் சேர்த்துக்கன்னு போய் யார்ட்டையும் நான் கெஞ்சலை அப்படின்னு சொல்லி ஓபிஎஸ் வந்து மறு அறிக்கை வெளியிட்டார். அதை நம்ம காலைல வீடியோவை போட்டோம். ஸோ இது எல்லாமே நீங்க பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதோட அடிப்படை என்ன அப்படின்னா, அதாவது அதிமுக ஒன்றுபட வேண்டும், ஆனால் அதற்கு எனக்கு இணையான பதவியை கொடுத்தால் நான் ஒத்துப்பேங்கிற மாதிரி தான் ஓபிஎஸோட ஸ்டேட்மெண்ட் இருக்கு. அதுக்கு எதிராகத்தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த வாசகத்தை சொல்றாரு. ஓபிஎஸ் எல்லாம் ஒரு சுயநலவாதிங்க, அவரெல்லாம் கட்சியில சேர்த்துதான் ஒன்றும் பண்ண முடியாது, அவரு அவர் கட்சி அவர் குடும்பம் அதை தான் பார்த்துட்டு இருக்காரு, மற்றவர்களை பத்தி அவர் கவலைப்படுறது இல்லை. இப்போ நம்மளாம் வந்து எல்லாரும் ஜெயிக்கணும்னு ஆசைப்படுறோம், பட் அந்த மாதிரிலாம் அவர் நினைக்க மாட்டார் அப்படின்னு சொல்லி ஓபிஎஸ்ஐ கிழி கிழி கிழின்னு கிழிச்சிருக்காரு அண்ணன் எடப்பாடி அவர்கள். ஒரே ஒரு விஷயம்தான், அதாவது நான்லாம் வந்து கட்சியில பல ஆண்டு காலம் கட்சியில இருந்து கஷ்டப்பட்டு உழைச்சி படிப்படியா வந்து மந்திரியாகி முதலமைச்சராகி எல்லாமே நான் ஒரு தொண்டனாக இருந்து மேல வந்திருக்கேங்க. என்ன மாதிரி கட்சி க கடுமையாக கஷ்டப்படுறாங்களா யாரும் இல்லைங்கிற மாதிரி அவரோட பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்கு. பட் ஓபிஎஸும் அப்படித்தான் வந்தார். ஆனா ரெண்டு பேரும் அவரை இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க, அதனால அவர் மேல வந்துட்டார் கடகடன்னு. நான் அந்த மாதிரி கிடையாது, நான் கீழே இருந்து மேல வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி அவருடைய பாணியில எடப்பாடி பழனிசாமி சொல்றார். அதாவது சசிகலா அவர்களை பொறுத்த வரைக்கும் எந்தெந்த இடத்துல என்னென்ன பண்ணணும்னு தெரியாம பண்ணிட்டாங்க. ஜெயலலிதா அவர்கள் அளவுக்கு சசிகலா அவர்கள் புத்திசாலி இல்லை அப்படிங்கிறது நன்றாக தெரிகிறது. ஒரே நிமிஷம், சசிகலா அவர்கள் வந்து அந்த அளவுக்கு புத்திசாலி இல்லை அப்படிங்கிறது நன்றாக தெரியுது. அதுக்கு காரணம் எடப்பாடியை வந்து முதலமைச்சராக தேர்ந்தெடுத்தது. அதுதான் இன்னைக்கு கட்சியில மிகப்பெரிய அளவுல பிளவுபட்டிருக்கிறது அப்படிங்கிறது உண்மை. ஸோ இந்த உண்மையை எல்லோரும் முற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். இன்னொரு விஷயத்தை நான் குறிப்பா சொல்றேன். எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர்தான் சுயநலவாதியாக செயல்படுகிறார் அப்படிங்கிறது தான். அதாவது சசிகலா தான் அவருக்கு முதலமைச்சர் பதவியை கொடுத்தாரு, துணை பொதுச் செயலாளராக தினகரனை நியமித்தார். ஸோ இவங்க சிறைக்கு செல்ல வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டவுடன் அவருக்கு துரோகம் செய்தது யாரு? எடப்பாடி தான். ஏன்னா சசிகலா சிறையிலிருந்து துரோகம் எதுவும் செய்ய முடியாது. அதே போல தினகரனை வந்து பதவியை விட்டு நீக்கி பிரச்சனை பண்ணி அவர் இருபத்தி ரெண்டு எம்எல்ஏக்களை அவர் பக்கம் திருப்பி, அதுக்கப்புறம் பதினோரு எம்எல்ஏக்கள் வேணுங்கிறதுனால கட்டாயப்படுத்தி ஓபிஎஸ் ஒன்னாக்கி எவ்வளவு குளறுபடிகள் நடந்தது அதிமுகல. ஸோ இது எல்லாவற்றுக்கும் யார் காரணம்? அண்ணன் எடப்பாடி அவர்கள் தான். அதாவதுங்க, இப்போ நீங்க துணை பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து தினகரனை தூக்காட்டி அவர் அங்கதானே இருந்திருப்பாரு.
கட்சியை தன் பக்கம் கொண்டு வர வேண்டும் என்பதற்காக அவர் செய்த தகிடு தத்தங்கள் தான் இதெல்லாம். தினகரனை கழட்டி விட்டது, சசிகலாவையே பதவி விட்டு நீக்கிறது ஆறு மாசம் கழிச்சு, அதுக்கப்புறம் ஓபிஎஸ் இணைச்சி ஆட்சியை நாலு நாலு வருஷம் கொண்டு போனது. ஓபிஎஸ் எல்லாம் நாலு வருஷம் அந்த ஆட்சி பண்ணியிருக்கவே முடியாது. இடைத்தேர்தலில் கூட தா அதாவது தலைக்கு வந்து தலப்பாக போச்சுங்கிற மாதிரி ஒன்பது தொகுதி ஜெயிக்கலைன்னா அவருக்கு அது நூத்தி பதினேழு தொகுதி இடம் கிடைச்சிருக்காது. அது ஒரு பெரிய தலைவலி அவருக்கு எடப்பாடி. ஆனா அதை வாங்கிட்டாரு, நான் இல்லைன்னு சொல்லல. இந்த பதினோரு எம்எல்ஏ கூட நூத்தி பதினொன்னு பிளஸ் ஒரு ஒன்பது எம்எல்ஏ ஜெயிச்சோன்னு நூத்தி பத்தொன்பது எம்எல்ஏக்கள், அதை வச்சு அப்படியே அந்த நாலு வருஷத்தை மெதுவாக ஓட்டினார். பாஜகவோட ஆதரவும் இருந்தது. பாஜகவோட ஆதரவும் ஒரு காரணம், ஓபிஎஸும் ஒரு காரணம் அதிமுக ஆட்சி காப்பாற்றப்படுவதற்கு. அதே போல திமுக ஸ்டாலினும் சொல்லிட்டாரு, எனக்கு வந்து புறவ புறவாசல் வழியாக வர்ற ஆட்சி வேண்டாம், நம்ம தேர்தலை சந்தித்தே வருவோம்னு தான் அவங்க வெயிட் பண்ணாங்க. செந்தில் பாலாஜி வந்து திமுகவில் இணைந்த போது ஒரு வார்த்தை சொன்னார், நீங்க மூணு சொல்லுங்க, நான் நாற்பது எம்எல்ஏக்களோட வரேன், நம்ம ஆட்சி அமைக்கலாம் அப்படின்னு சொன்ன போது, அப்ப ரெண்டு ஆண்டு ஆட்சி முழுசா இருந்துச்சுங்க செந்தில் பாலாஜி உள்ள வரும்போது. அப்ப ஸ்டாலின் சொன்னது என்ன அப்படின்னா, இல்ல இல்ல நம்ம தேர்தலை சந்தித்தே வரலாம், விட்டுருங்க அப்படின்னா. செந்தில் பாலாஜி இருக்கும்போது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் பெருவாரியாக வெற்றி பெற்றது திமுக. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலையும் மிகப்பெரிய அளவுல வெற்றி பெற்றது. இப்ப இருக்கிற சூழலை பாத்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாற்பது தொகுதி வெற்றி பெறுறாங்க அப்படின்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையும் திமுகவுக்கான வெற்றி முகம்தான் தெரிகிறது. ஏன்னா அதிமுக வந்து ஓடாக தேய்ந்து கொண்டே இருக்கிறது. அதற்கு காரணம் அவர்களோட ஒற்றுமையின்மை அப்படிங்கிறது தான். அது அதை இன்னும் குலைச்சிக்கிட்டே இருக்காரு எடப்பாடி. ஒரு பக்கம் அண்ணாமலை ஒரு பிரச்சனை பண்ணிட்டு இருக்காரு, அதை நம்ம தனி த தலைப்பாவே பேசுவோம். இப்படி இவங்க பிச்சுக்கிட்டு ஓடிட்டு இருக்கிறாங்க. அதனாலதான் இவர்களால பெருசா அதை ஜெயிக்க முடியலங்கிறது நன்றாக தெரிகிறது. பட் ஓபிஎஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவரை வந்து கூடிய விரைவில் இணைவோம் இணைவோம்லாம் சொல்லிட்டு இருக்காரு. ஆனா எடப்பாடி என்ன சொல்றாரு, அது மாதிரிலாம் நாங்க சேர்க்க மாட்டோங்க, அவர் யாருங்க இங்க வர்றதுக்கு, அவருக்கும் இந்த கட்சிக்கு சம்மந்தமே கிடையாது அப்படின்னு சொல்லி எடப்பாடி சொல்றாரு. இல்ல இல்ல நாங்க பேசிக்கிட்டு இருக்கோம்னு இவர் சொல்றாரு. ஸோ ரெண்டு பக்கமும் பிரச்சனைகள் வந்து ஒரு மாதிரி போயிட்டு இருக்கு. இதற்கு யார் இதை சரி செய்து வைக்க போறாங்க அப்படிங்கிறது தெரியல எனக்கும். அதே போல டாஸ்மாக பத்தி சொல்லும்போது இது வந்து ப பூரண மதுவிலக்குங்கிறத படிப்படியாக தான் பண்ண முடியும் அப்படிங்கிறது ஜெயலலிதா அவர்களோட கொள்கைங்க, அதுல நாங்கள் உறுதியாக இருக்கிறோம்னு சொல்லியிருக்காரு. பார்க்கலாம் எடப்பாடி அவர்களோட கூற்று சரியா அல்லது ஓபிஎஸ் வந்து இணைய போகிறாரா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். ஸோ மீண்டும் ஒரு நல்ல தலைப்போடு சந்திக்கிறேன் நண்பர்களே. நன்றி, வணக்கம். Thank you all and bye to.